சிண்டே டென் டென் டென். சிண்டே,
சொல்லுடா மண்டு.
இன்னைக்கு ஜோக்கு பார்க்கலாமா?
கேக்கல நான் விடவா போறேன், சொல்லு.
ஆமா, மீன்களிலே எது ரொம்ப பிரபலம் தெரியுமா?
ஜிலேபியா இல்லையா சுறாவா?
நட்சத்திர மீனு.
அப்படியா? இது தெரியாம போச்சே நமக்கு.
சிண்டே,
சொல்லுடா மண்டு.
உயரத்திலிருந்து விழுந்தாலும் இதுக்கு மட்டும் பேண்டேஜ் தேவைப்படுவதில்லை, எது தெரியுமா?
அப்படியா? எது? சொல்லு சொல்லு.
அவசரப்படாத, சொல்வேண்டா இரு. நம்ம ஜோக்குக்கு இவ்வளவு ஆர்வமா இருக்கானே பயபுள்ள. மழை துளிதான், அதுக்குத்தான் பேண்டேஜ் போட முடியாது இல்ல. சிண்டே,
சொல்லுடா மண்டு.
எது ரொம்ப சின்ன மாதம் தெரியுமா?
அதுவா? அது வந்து இது தெரியாதா? பிப்ரவரி.
இல்லை, மேதான். சிண்டே,
சொல்லுடா, சொல்லித் தொலையும்.
உனக்கு தெரியுமா இந்த பிரபலங்கள் ஏன் எப்பவும் கூலாக இருக்காங்க?
என்னால முடியல, நீயே சொல்லு.
ஏன்னா அவர்களை சுற்றி எப்பவும் பேன்ஸ் இருப்பதால். ஒன் லாஸ்ட் ஜோக்குடா சிண்டே. பண்ணைக்கு வந்த எல்லா வாத்தையும் திருப்பி அனுப்பிட்டாங்க, ஏன்?
ஓ அதுவா? எல்லாம் பேக் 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 சொல்லியிருக்கும் அதான்.
ஓ my God, என்னடா கரெக்டா சொல்லிட்ட. இப்படி கரெக்டா சொன்னா நான் எப்படி பொழைக்கிறது? சரி விடு, அடுத்த வீடியோல பாப்போம், வரட்டுமா?